ஹாய், வணக்கம் எல்லாருக்கும். நான் வந்து ஆதிசங்கர் பேசுகிறேன். நான் அந்த கோயில் தஞ்சை பெரிய கோயிலோட வீடியோ ஒன்று அப்லோட் பண்ணியிருக்கேன். என்னென்னா, நான் சின்ன வயசுலேருந்தே போகணுன்னு ஒரு ஆசை. அதனால் அது உள்ளே என்ட்ராகும்போதே அப்படி ஒரு பிரம்மாண்டம், அப்படி ஒரு பிரம்மாண்டத்துக்குள்ளே நுழைஞ்ச மாதிரி ஒரு ஃபீலு. அது சொல்கிறதுக்கு வார்த்தையே இல்லை. அது அந்த வார்த்தைகளில் அடக்க முடியாது அந்த கோயிலுக்கு போன அந்த ஃபீலிங்ஸை. ஆனாலும் ஒரு சில வார்த்தைகளை போட்டு அடக்க வேண்டியதுதான், வேறு ஒன்றும் பண்ண முடியாதுல்ல. அதனால் கோயிலுக்குள்ளே போனோம். அப்புறம் அந்த கோயிலுக்குள்ளே நடந்து ஒவ்வொரு வேலைப்பாடுகள் அந்த எல்லாத்தையும் பார்க்கும்போது அப்படி ஒரு அழகு, அழகுனா அழகு, கொள்ள அழகு. அந்த வேலைப்பாடுகள்லாம் பார்க்கும்போது சிற்ப வேலைப்பாடுகளில் தமிழகத்தில் ரொம்ப அருமையான வேலைப்பாடுகள் உண்டு. நிறைய கோயில்கள் இருக்குது. எனக்கு சொந்த ஊர் வந்து நாகர்கோயில். அங்கேயும் அந்த சுசீந்திரம், நம்ம பகவதி அம்மன் கோயில், அந்த மாதிரி திற்பரப்பு அந்த சைடில் கோயில், நிறைய கோயில் இருக்குது. அதே மாதிரி நிறைய கோயில் போயிருக்கோம், செய்திருக்கோம். ஸ்ரீரங்கம் போயிருக்கோம். அப்புறம் திருச்சியில் நிறைய கோயில் போயிருக்குது. எல்லா கோயில்லையுமே சிற்ப வேலைப்பாடுகள் அருமையாக இருக்கும். ஆனால் தஞ்சை பெரிய கோயிலில் வந்து அந்த வேலைப்பாடுகள்லாம் பார்க்கறதுக்கு வந்து பிரம்மாண்டத்தை அந்த பாகுபலி படத்தில் வர்ற எஃபெக்ட் தான் அந்த இருந்தது. அது உள்ளே என்ட்ராகிறதுலேருந்து கோயிலை சுற்றி கும்பிட்டு சாமியை பார்க்குற வரைக்கும் எல்லாமே பிரம்மாண்டம். அப்படி ஒரு அழகாக செஞ்சுருந்தாங்க. இத்தனை வருஷமாக அதை பாதுகாத்து வச்சுருக்காங்க. அதுக்கு ஒரு நன்றியை சொல்லணும். இன்னும் அதை பாதுகாப்பாக, பொக்கிஷம் இது வந்து நம்ம தமிழகத்தின் பொக்கிஷம். நம்ம பாதுகாப்பாக வச்சு நம்மளும் பாதுகாப்பாக இருந்துக்கிட வேண்டியதுதான். நம்ம சந்ததி சந்ததியாக அதை போய் பார்க்குற அளவுக்கு ஒரு இது ஏற்பாடெல்லாம் வைக்கிற அளவுக்கு அந்த கோயிலை வந்து பாதுகாத்து இது பண்ணணும். அப்புறம் அங்கே நல்லா இந்த ஜாலியாக என் ஃபேமிலியோடு போயிட்டு அங்கே சாமி கும்பிட்டுட்டு அப்படி கோயிலை ஒரு 2 டைம் சுற்றி பார்த்துட்டு எல்லா வேலைப்பாடுகளையும் பார்த்துட்டு ஒவ்வொன்றும் பார்க்க பார்க்க அப்படி ஒரு அழகு, கண்கொள்ளா காட்சி. இது வந்து நான் ரொம்ப ஓவராக எக்ஸ்ட்ராடினரி ஃபிட்டிங் போட்டு பேசுகிறேன்னு நினைக்காதுங்க. ஆக்சுவலாக அப்படி தான் இருந்தது எனக்கு. ஏன்னா ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறேன்ல, அதனால எனக்கு அது வந்து அப்படி தான் இருந்தது. அதான் அப்படியே ஜாலியாக அங்கே கோயிலை சுற்றி சுற்றி பார்த்துட்டு நான் எல்லாத்துக்கும் பசங்க கூட அதில் விளையாடிட்டு அப்படியே வந்தோம். அப்புறம் கோயிலில் சாப்பாடு வச்சுருந்தாங்க, புளியோதரை, தயிர் சாதம் அதெல்லாம் வாங்கி சாப்பிட்டுட்டு அப்படியே சாமியை கும்பிட்டுட்டு, சாமி தான் ஃபஸ்ட்டு கும்பிட்டோம். ரெண்டாவது கடைசியாக கிளம்பும்போது தான் சாப்பிட்டோம். அப்படியே ரவுண்டாக ஃபேமிலியாக உட்காந்து சாப்பிட்டுட்டு அப்படியே கோயிலில் சுற்றி சுற்றி 4-5 ஃபோட்டோ வீடியோலாம் எடுத்துகிட்டு அப்லோட் பண்ணுறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்துன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், அப்புறம் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இது பேசணுன்னா பேசிகிட்டே போகலாம். ஆனால் அந்த கோயிலோட அழகை வர்ணிக்கிறதுக்கு வார்த்தைகளே தேடி எடுக்கணும் மாட்டிருக்குது. அந்த அளவுக்கு ஒரு அழகு. அப்படியே சுற்றி சுற்றி நல்லா இருந்தது.
ஒரு பெரிய இடத்துல ஒரு பெரிய கோயில். அருமை.